ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயில் வரலாறு. சென்னை, மயிலாப்பூருக்கு அருகிலுள்ள ஆழ்வார்பேட்டையில் லஸ் பகுதியில் அமைந்துள்ள இந்த ஆஞ்சநேயர் கோயில் சென்னையின் பழமையான அனுமன் கோயில்களில் ஒன்றாகும்.
அஞ்சனையின் மைந்தனே ஆஞ்சநேயனே, அவதார புருஷனே, ஆதார நாயகனே, ஸ்ரீ ஆஞ்சநேயர் கவசத்தை அல்லல்கள் நீங்கிடவே ஸ்ரீராமதூதன் திருவருளால் இயம்புகிறேன், கேட்டருள்வாய்.
கோயிலின் வரலாறு குறித்த முக்கிய தகவல்கள் இங்கே. கட்டப்பட்ட காலம்: இக்கோயில் 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. கட்டியவர்கள்: மைசூரிலிருந்து வந்து மயிலாப்பூரில் குடியேறிய சாலிவாகன செட்டியார் சமூகத்தினர் இக்கோயிலை கட்டியதாக கூறப்படுகிறது.
செல்வமாருதியே சீர் சிறப்பு அருளிடுவாய். சிரம் தாழ்த்தி துதித்தேன் சிரஞ்சீவியே அருள்வாய்.
ஆஞ்சநேயர் சிலை தோன்றிய விதம்: கர்நாடக நவாப் வழங்கிய நிலத்தில் செட்டியார்கள் முதலில் இரண்டு விநாயகர் கோயில்களை கட்டினர்.
செந்தூரநாதனை சிக்கனவே பிடித்திட்டேன், சுந்தர வடிவானவனே ரட்சித்திடுவீரே.
அப்போது கிணறு தோண்டும்போது தற்போதைய ஆஞ்சநேயர் சிலை சுயம்புவாக தானாகத் தோன்றியதாக கண்டெடுக்கப்பட்டது.
ஹனுமனே சரணம், ஹனுமனே சரணம், ஆஞ்சநேயன் திருவடி சரணம் சரணம்.
அதே இடத்தில் ஆஞ்சநேயருக்கு இந்த கோயில் கட்டப்பட்டது.
கதாயுதன் சரணம், கர்மயோகி சரணம், சரணமடைந்திட்டேன் ஆஞ்சநேயா.
மற்ற சன்னதிகள்: 1954ஆம் ஆண்டில் வளாகத்திற்குள் ஸ்ரீ ராமர், கோதண்டராமர், சீதா தேவி மற்றும் லட்சுமணருடன் சன்னதி கட்டப்பட்டது. சிறப்பு அம்சங்கள்: இது லஸ் ஆஞ்சநேயர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆஞ்சநேயரின் திருவுருவம் இடதுபுறம், அதாவது தெற்கு நோக்கி திரும்பியிருப்பது தனிச்சிறப்பு. கோயில் 2000ஆம் ஆண்டில் தனது 200வது ஆண்டு விழாவை கொண்டாடியது. இந்த கோயில் தற்போது தமிழ்நாடு கூட்டுறவு மாநில வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியின் வளாகத்திற்குள் அமைந்துள்ளது.